أجمعين. أما بعد. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த ரமதானை எப்படி இன்னும் சிறப்பு படுத்துறது, இந்த Ramadhan புனிதமிக்க மாதம், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஷஹ்ரு Ramadhan, நம்ம கண்ணியமிக்க புனிதமிக்க இந்த மாதத்தை இன்னும் எப்படி செல் சிறப்பு படுத்துறது, இந்த ரமதானை சரியான முறையில் நான் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இன்னும் என்னுடைய அமல்களை எப்படி சிறப்பாக்குறது அப்படின்றத நோக்கத்துக்காக இங்க நம்ம வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். சோ அதன்படி நேத்து நம்ம பார்த்தோம் எப்படி எந்த நீயத்தோட எந்த நோக்கத்தோட நம்ம நோன்பு நோக்கணும். அந்த நோன்புல முக்கியமான நேத்தே சொல்றோம், pirai பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம நோன்பு நோட்டுறோம். அப்போ இது ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன, எது சரியானது? இன்னும் இன்னும் நம்ம வந்து முன்னாடி வருடங்கள் போனோம் அப்படின்னா போன வருடம் கூட நோன்பு நோற்றுறதுலயும் சரி பெருநாள் கொண்டாடுறதுலயும் சரி நிறைய வேறுபாடுகள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு குரூப் ஆஃப் மக்கள் முன்னாடியே கொண்டாடிட்டாங்க, அதுக்கப்புறமா இன்னொரு குரூப் ஆஃப் மக்கள் கொண்டாடினாங்க. ஸோ அதற்கான விளக்கம் என்ன அப்படின்றத நம்ம இன்ஷால்லா பார்க்க போறோம். அதுக்கடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்று முக்கியமான நேரங்கள்ல நம்ம இந்த ரமதான்ல நோன்பு நோக்கணும். அந்த மூன்று முக்கியமான நேரம் என்ன, அந்த நேரத்துல நம்ம நோன்பு நோட்டுறோம், அந்த நேரத்துல நம்ம துவா செய்யணும். சாரி, மூன்று முக்கியமான நேரங்கள்ல நம்ம துவா செய்யணும். அந்த துவா அல்லாஹ் கிட்ட இருந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும். அது என்ன நேரம் அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போறோம். சோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்கா சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ள போகலாம். இந்த நோன்பு அப்படின்றத நேத்தே பார்த்த மாதிரி ஆஹ் மற்ற மதங்கள்ல இருந்து நமக்கு ரொம்ப டோட்டலா டிஃப்ரெண்டா எல்லாம் வச்சிருக்கான். மற்ற மதங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு இருக்கும், இல்ல ஜூஸ் ஏதாவது குடிச்சுக்கலாம், பழம் ஏதாவது சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். அது இல்லாம நமக்கு ஸ்பெஷலா ட்ரை ஃபாஸ்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்த அல்லாஹ் நமக்கு வரையறுத்து கொடுத்துருக்கான். இந்த ட்ரை ஃபாஸ்டிங் அப்படின்னு வரும்போது எதற்காக இதை கொடுத்தாங்க அப்படின்னா, அல்லாஹ் நாம் நேத்து பார்த்த மாதிரி அந்த பசியை நம்ம உணரணும், அல்லாஹ்வை நெருக்கமாகணும், அந்த ஒரு கஷ்டத்தை நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நம்ம அதுக்காக கொடுத்தோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது இல்லாம சயின்டிபிக்கா இந்த ட்ரை ஃபாஸ்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு பல மாற்றங்களும் நம்மளோட உடலுக்குள்ள ஏற்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஃபாஸ்டிங்ல இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய டெட் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நோயை உண்டாக்கக்கூடியதோ இல்ல கழிவுல இருக்கக்கூடிய செல் இருக்கக்கூடிய செல்லை என்ன பண்ணுது அப்படின்னா ஆட்டோமிசம் வந்து அந்த செல்லை சாப்பிடுது. அந்த செல்லை சாப்பிட்டு நம்ம பாடியை கிளென்ஸ் பண்ணுது, இந்த டீடாக்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணுது. ஸோ இந்த ஆட்டோபேஜி மெக்கானிசம் தான் நம்ம பல விதமான நோய்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. அப்போ இந்த நோன்பை அல்லாஹ் நமக்கு எதற்காக கொடுத்துருக்கான் அப்படின்னா, நம்ம ஒரு வருடமா நம்ம உடம்ப வந்து கண்டதை சாப்பிடுவோம், பிடிச்சதெல்லாம் சாப்பிடுவோம், சில நேரம் சாப்பிடுவோம், சாப்பிடாம இருப்போம், நோய் வர வைக்கக்கூடியதை சாப்பிட்டுருப்போம். ஆனா இந்த ஒரு மாத காலம் நம்ம நோன்புல இருக்கும்போது இந்த ரமதானை நம்ம சரியான முறையில எதிர்கொள்ளும் போது அதுல நமக்கு உடல் ரீதியா பல பயன்களை நமக்கு வச்சிருக்காங்க. உடல் ரீதியா மட்டும் இல்ல, மன ரீதியாகவும் ஸ்பிரிச்சுவலாவும் நமக்கு நிறைய பலன்களை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். சோ அப்போ இந்த நோம்போடைய பலன் நம்ம தெரிஞ்சுக்கும் போது சுபஹான் அல்லாஹ், மைண்ட் ப்ளோயிங்கா இருக்கும். இவ்வளவு விஷயங்கள் இந்த Ramadhan ல இந்த ஃபாஸ்டிங்ல இருக்கா, இதை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கா, நம்ம சர்வசாதாரணமா செஞ்சுட்டு இருக்கோமா? நம்ம எல்லாருமே நம்மளோட பேரண்ட்ஸ், அம்மா நமக்கு சொன்னாங்க, ஆஹ் நம்மளோட அத்தா நமக்கு சொன்னாங்க, வாப்பா சொன்னாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன செஞ்சிருப்போம், நோன்பு வச்சிருப்போம். இதே மாதிரிதான் ஒரு ஒரு சின்ன விஷயமும், இப்போ ஹிஜாப் போடுறோம் அப்படின்னா கூட நம்மளோட பேரண்ட்ஸ் சொன்னாங்க அப்படின்ற நோக்கத்துக்காக தான் நிறைய மக்கள் இங்க ஹிஜாப் போடுறாங்க. ஆனா ஏன் ஹிஜாப் போடுறோம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா யாருக்குமே பெரும்பான்மை மக்களுக்கு தெரியாது. எங்க அம்மா சொன்னாங்க இஸ்லாம்னா முஸ்லீம்னா போடணும், அதுக்காக போட்டோம். ஏன் போடணும், எதுக்காக போடணும், எதுக்காக அல்லாஹ் போட சொன்னா, அதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கோமா அப்படின்னா கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு ஆஹ் நிறைய யங்ஸ்டர்ஸ், நிறைய பெண்களை பார்த்தோம் அப்படின்னா ஒரு பர்தா போட்டிருப்பாங்க, அது மேல ஒரு ஷால் போட்டு கழுத்து தெரியும், மார்பகங்கள் தெரியும், அவங்களோட அலங்காரங்கள் எல்லாமே தெரியும், ஷேப் வெளியே தெரியும். அப்புறம் எதுக்காக ஹிஜாப் போடணும் அப்படின்றா, நான் ஒரு முஸ்லீம்ன்ற அடையாளத்துக்காக போடுறேன். அந்த அளவு இன்னைக்கு ஹிஜாபுடைய நோக்கம் வந்துருச்சு. இன்னும் எக்ஸ்ட்ரீமா போனோம்னா ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட் போட்டுட்டு அதுக்கு மேல ஷால் போட்டுக்கிற மாதிரி, என்னன்னா நான் ஒரு முஸ்லீம்னு அடையாளப்படுத்துறேன். முஸ்லீம்னு எதற்காக அடையாளப்படுத்தணும், யாருக்காக நான் முஸ்லீமா இருக்கணும் அப்படின்ற நோக்கம் அந்த இடத்துல இல்லாம போயிடுச்சு. அப்போ இந்த ஹிஜாபுடைய நோக்கம் என்ன, அல்லாஹ் எதுக்காக கொடுத்தான், இதோட பெனிஃபிட் என்ன, இதெல்லாம் தெரியாம இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நிலை தான் ஒன்னொன்னா போயிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் நோன்போட நிலையும் நம்ம இன்னைக்கு அடைஞ்சிருக்கோம். நோன்பு எதற்காக இருக்கு, ஏன் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நிலை தான். இன்னைக்கு நோன்பு வைப்போம் காலையில, ஆஹ் ஜஸ்ட் நம்ம கேஷுவலான டே மாதிரி எப்படி இருக்குமோ அதெல்லாம் இருக்கும். வீட்டுல இருக்காங்க அப்படின்னா டிவி பார்ப்போம், ஃபோன் பார்ப்போம், சமைப்போம், இந்த டே முடிஞ்சிரும். கொஞ்ச நேரம் குரான் படிப்போம், குரான் படிக்காம இருக்க மாட்டோம், குரான் படிப்போம், டே முடிஞ்சிரும். அதே வேலைக்கு போறாங்க இல்ல வெளியே போறாங்க அப்படின்னா வெளியே போயிடுற காரியங்கள் எல்லாம் முடிப்பாங்க. டெய்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும், வந்துருவோம். ஆனா ஒரு நார்மல் டேயும் இந்த Ramadhan உடைய டேயும் சேமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நன்மைகள்ல எப்படி பத்து மடங்கு அதிகமாக்குறானோ அல்லாஹ், ஆஹ் குரானை வந்து நம்ம Ramadhan ல ஒரு எழுத்து படிச்சோம்னா பத்து நன்மை இல்லையா, அந்த மாதிரி பத்து மடங்கு அதிகமாக்குறானோ அதே மாதிரி அந்த நேரத்துல பாவம் செய்யறதும் நம்ம மேல குற்றமா இருக்கு, அது அல்லாஹ் தடுத்திருக்கான். அப்போ அந்த நேரத்துல பாவம் செய்யறது இன்னும் அதிகமான குற்றத்தை நமக்கு ஏற்படுத்தும். அதனால நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சோ அந்த நோன்போட நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கணும். நேற்று நம்ம பார்த்தோம், அந்த நோன்பை கட் அந்த அல்லாஹ்வுக்கு நம்ம கட்டுப்படுறதன் மூலமா அந்த ப்ராக்டிஸை நமக்கு டெய்லி கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இல்லாம ஒரு ஒரு விஷயமும் நம்ம உடலுக்கு நம்மளுடைய மனசுக்கு எல்லாமே அல்லாஹ் பெனிஃபிஷியலா தான் கொடுக்குறான். இப்ப நம்ம நோன்பு வைக்காம இருக்கனால தண்ணி குடிக்கிறதுனால அல்லாஹ்வுக்கு பயன் இல்லை அப்படின்னு பார்த்தோம். அப்ப யாருக்கு பலன்? நமக்கு அது பலனா இருக்கு. மிராக்குலஸ்லி சயின்டிபிக்கா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மெடிக்கலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உடல் ரீதியா பல நலவுகளை இந்த ஃபாஸ்டிங் ஏற்படுத்துது. நம்ம நோன்பு வச்சிருக்கிறது நமக்கு உடல் ரீதியா பல அஹ், நலவுகளை ஏற்படுத்துது. ஜஸ்ட் நமக்கு தெரியாது, வெளியே இருந்து பார்த்தா என்ன தெரியும்னா வெயிட் லாஸ் ஆகும், நோன்பு வைக்காம இருந்தா சாப்பிடாம இருந்தா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்றது மட்டும் தான் தெரியும். ஆனா உடல் ரீதியா நமக்கு நோயில இருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப பெரிய பெனிஃபிட்டை இந்த செல் லெவல்ல நமக்கு இதை ஏற்படுத்துது. இன்னைக்கு நம்ம சயின்டிபிக்கா நம்ம பேச போறது இல்லை, அது நான் வேற video ல பேசியிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோஸும் உங்களுக்கு வரும், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா இப்ப நம்ம பார்க்க போறது அல்லாஹ் நமக்கு கடமையாக்குன ஒவ்வொரு விஷயமும் நமக்கு அவ்வளவு பலனை கொடுக்கக்கூடியது அப்படின்றத தெரி புரிஞ்சுக்கிறதுக்காக இதை சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட தொழுகை எடுத்துக்கலாம். மற்ற மதங்களுடைய வணக்க வழிபாடுகள்லாம் பாத்தீங்கன்னா இறைவனை போய் ஆஹ் சந்திச்சுட்டு வர்றதே வணக்கம், இல்ல உட்கார்ந்து பேசிட்டு வர்றது வணக்கம் அப்படின்னு இருக்கும். ஆனா இஸ்லாமிய முறைப்படி பார்த்திருக்கீங்களா, ஒரு வரையறை இருக்கும். ருக்கு, சுஜூத், அதுக்கப்புறம் எழுந்து உட்காரணும், அந்த அமர்வே வித்தியாசமா இருக்கும். எதுக்காக? உடல் ரீதியாவும் அல்லாஹ் கனெக்ட் பண்றான், மன ரீதியாவும் கனெக்ட் பண்றான், ஸ்பிரிச்சுவலாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அல்லாஹ் நம்மள அல்லாஹ் கூட கனெக்ட் பண்ண வைக்கிறான். அதற்காக தான் இந்த தொழுகை முறையே அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்குறான். இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, படைச்ச இறைவன் நமக்கு ஒரு விஷயத்த செய்யறான் அப்படின்னா, அதுவும் பார்த்து பார்த்து செய்யறான் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? இப்போ நம்மளோட அம்மாக்கள்லாம் இருப்பாங்க, அவங்களோட அம்மா ஒரு தாய்க்கு ஒரு ரொம்ப பிடிச்சமான ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இது பண்ணு, இது பண்ணா உனக்கு நல்லது, இது பண்ணு, இது போட்டா நீ ரொம்ப அழகா தெரிவ அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஆஹ் ஒரு தாய் செய்வாங்க. அதே மாதிரிதான் இறைவன் நமக்கு ஒரு விஷயத்த கட்டளையிடுறான் அப்படின்னா அது நம்மளோட நலவுக்காக மட்டும்தான். அவனுக்கு இறைவனுக்கு நம்ம இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி, நம்ம நோவு வச்சாலும் இல்லைனாலும், நம்ம ஹிஜாப் போட்டாலும் போடலனாலும் அல்லாஹ்வுக்கு ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த போதா அப்படின்னா அல்லாஹ்வுடைய ஆட்சி அதிகாரத்துல எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த போறது இல்லை. ஆனா அதை செய்வதன் மூலமா அல்லாஹோட விருப்பத்தை நம்ம அடைய முடியும். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் விரும்புறான், அதே மாதிரி நம்ம அவனை விரும்பும் போது அந்த பலனை நம்ம பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ இதே மாதிரிதான் ஈவன் ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் ஒரு தாய் ஒரு தந்தை ஒரு பிள்ளை கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு பிள்ளை பெற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், கணவன் மனைவி கிட்ட, மனைவி கணவன் கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற அந்த உறவுகளை நமக்கு அவ்வளோ அழகா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இஸ்லாமின் படி நம்மளுடைய வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உலகத்திலையும் நம்ம ரொம்ப சந்தோஷமா திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ்வோம், மறுமையிலும் திருப்தி திருப்தியான வாழ்க்கையை வாழ்வோம். அந்த நப்சுல் முத்துமையின்னா அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுவோம். திருப்தி அடைந்த ஆன்மாவாக அவங்க இருப்பாங்க. அது சொர்க்கத்துல மட்டும் இல்லை, இந்த உலகத்திலையும் நம்ம அடைவோம் இன்ஷா அல்லாஹ், சரியான முறையில நம்ம பின்பற்றணும் அப்படின்னா. சோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம ஒரு பிளான் பண்ண போறோம். சாதாரண டே மாதிரி இல்ல, Ramadhan ஸ்பெஷல் அப்படின்னு பாத்துட்டோம். ஸோ அந்த Ramadhan ல நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம். இப்போ ஒரு பிசினஸ் பண்ண போறோம் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் பிளான் பண்ணுவோம். இந்த காசை எதுக்கு கொடுத்தோம், எதுக்கு வாங்கணும், இதோட கணக்கு என்ன அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணி வைப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்ம வந்து நார்மலா ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா கூட என்னென்ன வேலை பார்த்தா என்ன பண்ண அது எல்லாத்தையும் நோட் பண்ணி வைக்கிறேன். ஆனா நம்ம வணங்குறதுக்காக மட்டும்தான் படைக்கப்பட்டோம் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி இருந்தா வணக்கத்துக்காக நான் என்னைக்காவது ஒரு நாள் பேப்பர் எடுத்து பென் எடுத்து எழுதியிருக்கேனா, அல்லாஹ் சொன்ன விஷயங்களை படிச்சிருக்கேனா?
இல்ல நான் அட்லீஸ்ட் பிளானாவது பண்ணிருக்கேனா அப்படின்னா கிடையாது. ஸோ இன்ஷால்லா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பேப்பர் பெண்ணை எடுத்து நம்ம ஒரு பிளான் பண்ணலாம். இந்த Ramadhan ஐ நான் எப்படி சரியான முறையில பூர்த்தி செய்யறது, எப்படி நன்மைகளை அதிகான அதிகமான முறையில நான் சம்பாதிச்சுக்கிறது அப்படின்றதற்காக இன்ஷால்லா நம்ம எழுத ஆரம்பிப்போம். இதுக்கு நான் என்ன பண்ணும் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் ஒரு பிளான் பண்ணேன். என்ன பிளான் பண்ணோம், நான் எப்படி இந்த Ramadhan ல அல்லாஹ்வுக்கு நன்றியை அதிகப்படுத்துறது. ஏன்னா ஒவ்வொரு தொழுகையும் நன்றிக்காக தான், அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றியை செலுத்துறதுக்காக தான் தொழுகிறோம். அப்ப அந்த தொழுகையை எப்படி நான் இன்னும் அதிகமா அல்லாஹ் கூட கனெக்ட் ஆகுறது? ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வயலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுன்னு சொன்னான். வயல் அப்படின்றது ஒரு நரகம். அந்த நரகத்தை யாருக்கு கொடுக்குறான்? தொழுகையாளிகளுக்கு கொடுக்குறான். அப்போ வந்து நம்ம தொழும் போது ஒவ்வொரு தொழுகையும் அஹ் அந்த கேடுக்குள்ள போயிடாம, அந்த வயலுக்குள்ள போயிடாம இருக்கணும். வயலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராவுன். அவங்க வந்து என்ன பண்றாங்க, தொழுகையில பொடுபோக்கா இருக்காங்க, அசால்ட்டா இருக்காங்க, மத்தவங்க பா பாக்கணுன்றதுக்காக தொழுகுறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சோ இந்த ரெண்டு நிலையும் இல்லாம அந்த வயலுன்ற நரகத்துக்குள்ள போயிடாம இருக்கிறதுக்காக என்னோட தொழுகை இருக்கணும். அப்ப அந்த தொழுகை நன்றி செலுத்துறது அட்லீஸ்ட் Ramadhan லயாவது நம்மளோட தொழுகையோட நேரத்தை அதிகப்படுத்துவோம். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்டா சீக்கிரமா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல தொழுதுட்டு போகாம இந்த Ramadhan உடைய நாட்கள்ல நோன்பு இருக்கிற நேரத்துல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஆஹ் கொஞ்சமா ஆஹ் நம்ம தொழுகக்கூடிய அந்த வார்த்தைகள்ல தெளிவுபடுத்துவோம், கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவோம், அல்லாஹ் கூட இன்னும் கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஃபர்து தொழுகாம இருக்குமா, ஃபர்து முதல்ல தொழுவோம். அடுத்து சுன்னா தொழுவாம இருக்குமா, சுன்னத்தை தொழுவோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தை அந்த நேரத்துல தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்படி தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ் கூட இன்னும் கனெக்ட் ஆக முடியும். ஸோ இந்த பிளானை ஃபர்ஸ்ட் நம்ம செய்வோம், என்னோட தொழுகையை நான் அட்ஜஸ்ட் பண்றது. ரெண்டாவது விஷயம், நம்ம ஹராம்ல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயம் ஹராம் அப்படின்றது வந்து இந்த தொழுகை நேரத்துல ஆஹ் அல்லாஹ் கூட கனெக்ட் பண்ணாத விஷயங்கள் எல்லாமே ஹராம் ஹராம் தான். இப்போ நான் டிவி பாக்குறேன், டிவில நான் ஒன்றும் தப்பாலாம் பார்க்கல, ஒரு பேசிக்கா நியூஸ் தான் பாக்குறேன் அப்படின்னு வச்சுக்கணும். இது ஹராமா ஹராம் இல்லையா? Ramadhan உடைய நேரத்துல அதுவும் ஹராம் தான். ஏன்னா அது நம்மளுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடியதா இருக்கு. அல்லாஹ் கூட அந்த நியூஸ் நம்மளை கனெக்ட் பண்ணுதா அப்படின்னா கிடையாது. அப்போ முடிஞ்ச அளவு என்னுடைய நேரம் முழுக்க முழுக்க எந்த நேரத்தை நான் ஒரு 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 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றேன்னா அந்த ஒரு மணி நேரத்துல நான் அல்லாஹ் கூட கனெக்டா இருந்தேனா, அல்லாஹ் பற்றி நினைவு இருந்ததா, சிந்தனை இருந்ததா அப்படின்னு நம்ம யோசிச்சுவாங்க. சோ என்னோட பிளான்ல ஃபர்ஸ்ட் என்னோட தொழுகையை நான் சரி பண்ணணும். அல்லாஹ்வுக்கு இன்னும் அதிகமா நன்றி செலுத்தக்கூடியதா என்னுடைய தொழுகை இருக்கணும், என்னுடைய தொழுகை முழுமையாக முழுமைப்படுத்தக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நியத்தோட்டும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா என்னோட நேரம் அதை அல்லாஹ்வுக்கு மட்டும் செலவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் குர்ஆன் படிக்கணுமா, இன்னும் குர்ஆன் படிப்போம். குர்ஆனுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கணுமா, விளக்கத்தை தெரிஞ்சுப்போம். பயான் கேட்போமா, பயான் கேட்போம். மற்ற ஹராமான விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருப்போம். பொய் பேசுறோமா, இல்ல நோன்பு வச்சிருக்கேன் பேசக்கூடாதுன்னு.
மத்தவங்களை புரணி பேசுறேன்னா, புறம் பேசுறேன்னா, வேண்டாம் வேண்டாம் பேச வேண்டாம், நோன்பு வச்சிருக்கேன், இல்ல ஏதாவது ஒரு ஹராம்ல ஈடுபடுறேன்னா வேண்டாம் அப்படின்னு நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண நம்ம பிளான் பண்ணணும். ஸோ எந்த ஒரு ஹராமான விஷயத்தையும் நான் செய்யக்கூடாது. நான் என்னெல்லாம் ஹராம் செய்யறேன், ஒரு நோன்பு முடிச்சு வந்திருக்கோம், அந்த ஒரு நோன்புல நமக்கே தெரியும் எவ்வளோ ஃபாஸ்டா போச்சு அப்படின்னு. ஸோ அதுல நான் என்னென்னாலும் தப்பு செஞ்சா அதை நான் இன்னைக்கு செய்யக்கூடாது, நாளைக்கு செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம நோட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கடுத்து மூணாவது விஷயம், நம்மளோட ரஷ்ஷை கொஞ்சம் ஷட் டவுன் பண்ணணும். நம்ம யூஸ்வலாவே டெய்லி ரஷ்ஷா ஓடிட்டே இருப்போம். ரொம்ப நாளைக்கு இன்னும் ரஷ்ஷா இருப்போம். இதை செய்யணும் அதை செய்யணும் அதை செய்யணும் ஃபாஸ்டா ஓடிட்டே இருப்போம். ஷட் டவுன் பண்ணணும். ஆஹ் மணியை தேடி ஓடுறோமா கொஞ்ச நாள், இந்த ஒரு மாசம் இது அல்லாவுக்கான மாசம், எனக்கான மாசம், நான் நன்மைகளை தேடுற மாசம். ஸோ இந்த ஒரு மாசமாவது என்னோட டைம் அல்லாஹ் கூட ஸ்பெண்ட் பண்றேனே அப்படின்னு என்னோட டைம் அல்லாவுக்காக ஒதுக்கும் போது அல்லாஹ் அந்த டைம்ல பரக்கத்தை கொடுக்குறான். ஒரு மணி நேரம் நான் செய்யக்கூடிய வேலையை அல்லாவுக்காக நான் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கினேன் அப்படின்னா அது அரை மணி நேரத்துல செய்யற மாதிரி அல்லாஹ் எனக்கு ஆக்கி தந்துருவான். ஸோ அல்லாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். நம்மளுடைய வேலைகளை, மற்ற பரபரப்பான வேலைகளை கொஞ்சம் ஷட் டவுன் பண்ணிட்டு அல்லாஹ்வை ப்ரியாரிட்டைஸ் பண்ணி அல்லாவுக்காக நேரம் செலுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் நம்மளோட நேரத்துல பரக்கத் செய்வான், நம்மளுடைய காரியங்கள்ல பரக்கத் செய்வான், நமக்கு வரக்கூடிய வருமானத்துல ரிசுக்குல அல்லாஹ் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த ஒரு பிளானை நம்ம எழுதுவோம். என்ன என்னோட நேரத்தை நான் எப்படி செலவு பண்றேன், யாரை நான் ப்ரியாரிட்டைஸ் பண்ணேன், அல்லாவுக்கு தொழுகைக்கு இருபது நிமிஷம், ஒரு ஒரு தொழுகைக்கு இருபது நிமிஷம், நான் குர்ஆன் படிக்க இருபது நிமிஷம், ஒரு பயான் நான் கண்டிப்பா கேட்டே ஆகணும், காலையில ஒரு பயான், மார்னிங் ஒரு பயான், ஈவினிங் ஒரு பயான் நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை நோட் பண்ணுவோம். ஏன் நோட் பண்ண சொல்றேன் அப்படின்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எழுதுபவரின் எழுதுகோளின் மீதும் எழுதுபவர் மீதும் சத்தியமாக, நூன் வல் கலமி வமா யஸ்துரூன் அப்படின்னு சொல்லி காட்டுறான் அல்லாஹ். எழுதுகோள், ஏன் எழுதுகோள் மேல சத்தியம் பண்றான், எழுதுறவங்க மேல ஏன் சத்தியம் பண்றான்? அல்லாஹ் நமக்கு முதல் வசனங்களா இக்ரா சூரா இருக்கிறான்ல, அதுலயே அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லதி அல்லம பில் கலம், பேனாவை கொண்டு மனுஷனுக்கு எழுத கத்து கொடுத்தேன். அது எவ்வளவு பெரிய ஹிக்மத் தெரியுமா, அது எவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங் தெரியுமா, அல்லாஹ்வுடைய ரஹ்ம தெரியுமா. அப்போ அந்த பேனாவை கொண்டு எழுதுவோம் இன்ஷா அல்லாஹ். இதற்காக பிளான் பண்ணுவோம். இந்த மார்க்கத்தை எப்படி நான் இன்னும் அதிகமா சரியான முறையில நிறைவேற்றுறது, சரியான முறையில கடைபிடிக்கிறது, அல்லாஹ் கூட இணக்கமாகிறது அப்படின்றதுக்காக பிளான் பண்ணுவோம், நோட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த பிளான்லாம் நம்ம ரெடி பண்ணிருக்கலாம். இன்னும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பிளான் பண்ணுவோம், அதை அடுத்தடுத்து பார்ப்போம். பேசிக்கா இந்த மூணு விஷயங்கள் தான். என்ன செய்யணும் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு நான் எப்படி இன்னும் அதிகமா நன்றி செலுத்துறது, என்னோட தொழுகையிலையும் சரி என்னுடைய மற்ற விஷயங்களையும் சரி, எப்படி நான் வந்து திக்ரு செய்யறதா இருக்கட்டும், ஆஹ் மற்ற அல்லாஹ்வை நினைவு கூர்ற விஷயங்களா இருக்கட்டும், அதுல எப்படி இன்னும் அல்லாஹ்வுக்கு அதிகமா நன்றி செலுத்துறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, ஹராம்ல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். மூணாவது, மற்ற ஆஹ் காரியங்கள்ல பரபரப்பா இருக்கிறத கொஞ்சம் ஷட் டவுன் பண்ணிட்டு அல்லாஹ்வை ப்ரையாரிட்டைஸ் பண்றது அப்படின்றத பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ்.
நாளைக்கு அடுத்தடுத்த நோன்புகள் எல்லாத்துலயும் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு முயற்சியை நம்ம கையாளுவோம். சும்மா கேட்டது கேட்டபடி இல்லாம அதை அப்படியே விட்டுட்டு போகாம ஒரு நாளாச்சும் நம்ம பிளான் பண்ணுவோம். பேனாவை எடுத்து எழுதுவோம். அல்லாஹ் எழுத கற்றுக் கொடுத்தா அந்த எழுத கற்றுக் கொடுத்ததை நம்ம அல்லாஹுடைய பாதையில செலவு பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு மாற்றத்தை நமக்குள்ள கொண்டு வரலாம். ஸோ பிறை பற்றின விளக்கம். பிறை பற்றின விளக்கம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயமே இல்லை. இப்ப இந்த பிறை பற்றின விளக்கத்தை நான் சொன்ன உடனே நீங்க இந்த ஜமாத்தா அந்த ஜமாத்தா அப்படின்ற ஒரு கால்குலேஷன் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எந்த ஜமாத்தாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தான் சிலபஸை போட்டிருக்கான் நமக்கு. அல்லாஹ் சொல்றான், இந்த மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், உங்களுக்கு சரியான மார்க்கமாக இந்த இஸ்லாத்தை நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் தான் சிலபஸ், ரசூலுல்லாஹ் தான் டீச்சர், அவங்கள தவிர வேற யாரும் டீச்சர் கிடையாது. ரசூலுல்லாஹ் எப்படி காட்டி தந்தாங்களோ அப்படிதான் நம்ம இருக்கணும். ஆனா அந்த teaching மெத்தடை நமக்கு சொல்லிக் கொடுத்தவங்க நிறைய இமாம்கள் இருக்காங்க. அந்த இமாம்கள் வேறுபடலாம், அவங்களுடைய கருத்துக்கள் மாறுபடலாம். ஆனா ஒரு ஒரு சிலபஸ் மாறாது. அல்லாஹுடைய குர்ஆனும் அல்லாஹ்வுடைய குர்ஆன் மாறாது. அந்த குர்ஆன் மாதிரியே இருந்த ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை எப்பவும் மாறாது. சோ அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா. தலாஹா அப்படின்றது ஃபாலோ பண்றது. வல் கமர் மூணுக்கு ஒரு ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய இடம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் சூரியனை அது ஃபாலோ பண்ணி போகுது. ஒவ்வொரு நாளும் அதுக்கு வேற வேற இடங்கள் இருக்கு, தங்குமிடம் இருக்கு அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம பார்க்கும்போது இந்த பூமியில அமெரிக்கால வேற ஒரு டைம் இருக்கு, நமக்கு ஒரு வேற டைம் இருக்கு, வேற ஒரு நாட்டுல வேற ஒரு டைம் இருக்கு. எல்லா டைம்லயும் டைம் வேரியேஷன் இருக்கு. எல்லா டைம்லயும் ஒரே நேரத்துல நிலவும் தெரியறது இல்ல, ஒரே நேரத்துல சூரியனும் தெரியறது தெரியறது இல்ல. இது வச்சுதான் டைம் கால்குலேட் பண்றாங்க. அப்ப ஏன் அல்லாஹ் இந்த வசனங்களை நமக்கு சொல்லி காட்டணும்? அந்த கமரின் மீது, அந்த நிலவின் மீது சத்தியமாக அந்த நிலவு சூரியனை அந்த ஃபாலோ பண்ணி போகுது அப்படின்னு சொல்றோம். அல்லாஹ்வுடைய சத்தியம் சாதாரணது இல்லை. அதை நம்ம டீப்பா திங்க் பண்ணி பார்க்கணும். அப்போ எதற்காக அந்த சத்தியம் செய்யறோம் அப்படின்னா, இதை பத்தி எல்லாம் நம்ம யோசிக்கணும் அப்படின்றதுக்காக தான். நமக்கு பொறுத்தவரை எப்படின்னா, இவங்க சொன்னாங்க அதை நான் ஃபாலோ பண்றேன், இல்ல அவரே சொல்லிட்டாரு நான் ஃபாலோ பண்ணணும், இவங்க சொன்னா மட்டும்தான் நான் கேட்பேன் அப்படின்ற நம்ம நினைப்புல இருக்கோம். ஆனா அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை தெளிவாக நமக்கு சொல்றான். எதுக்காகனா சிந்திக்கிறதுக்காக. ஒரு முறை ஆஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அடிமை அவங்க குரைப் பின் அபி மூசா அபி அபி முஸ்லிம் ரஹ்மஹுல்லா அவங்க வந்து சொல்லி காட்டுறாங்க. உம்முல் ஃபத்ல் பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவங்க அவங்கள அனுப்புறாங்க. எங்க அப்படின்னா ஷாம் நாட்டுக்கு. ஷாம் நாட்டுல, ஷாம்னா சிரியா நாடு, முஆவியா ரலியல்லாஹு கிட்ட அனுப்புறாங்க. ஒரு பிசினஸ் விஷயமா, ஒரு வியாபாரம் விஷயமா அனுப்புறாங்க. அவங்க போறாங்க. எப்போ அப்படின்னா Ramadhan உடைய தொடக்கத்துல போறாங்க. Ramadhan உக்கு முன்னாடியே போயிடுறாங்க. அங்க வந்து போயிட்டு நோன்பு வைக்கிறாங்க. முஆவியா ரலியல்லாஹு வந்து அஹ் பிறையை பார்த்து சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை அன்று பிறை இவங்களும் பார்க்கறாங்க, நோன்பு வச்சுறாங்க. இப்போ பெருநாளைக்கு முன்னாடி நாள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மதீனாக்கு வராங்க, வியாபாரத்தை முடிச்சுட்டு வராங்க. இப்போ இங்க அவங்க வந்து அஹ் யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா குரைப் பின் ஆஹ் அபி முஸ்லிம் வந்து ஆஹ் சொல்றாங்க, நாங்க வந்து ஆஹ் வெள்ளிக்கிழமை நோன்பு வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஏன் வெள்ளிக்கிழமையை நோன்பு வச்சீங்க, நீங்க பிறைய பாத்தீங்களா அப்படின்னா, ஆமா நான் பிறைய பார்த்தேன். மக்களும் பிறைய பார்த்தாங்களா? ஆமா மக்களும் பிறைய பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாங்க இங்க சனிக்கிழமை தான் பிறைய பார்த்தோம். சோ இப்ப நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா முப்பது நாளை கம்ப்ளீட் பண்ணுவோம், இல்ல அப்படின்னா ஆஹ் செவ்வாளுடைய முதல் பிறை வருதா அப்ப நம்ம வந்து பெருநாள் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க கேக்குறாங்க, ஆஹ் முஆவியா ரலியல்லாஹுவே சொன்னாங்க, அதை நீங்க நம்ப மாட்டீங்களா, அது போதாதா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல, ரசூலுல்லாஹ் இப்படிதான் சொல்லி காட்டாங்க, எந்த இடத்துல பிறை பார்க்கப்படுதோ அந்த இடத்துலதான் நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி. சோ அப்போ இதை நம்ம பார்க்கும்போதும் சரி, அல்லாஹ் நமக்கு நிர்ணயிச்சிருக்கிற அந்த ஆஹ் மூணுடைய ஒவ்வொரு நாளுடைய தோற்றமும் சரி, நமக்கு தெரியக்கூடிய அந்த பண்பும் சரி, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சுக்கலாம், ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு பிறை இருக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. நீங்க பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பை விடுங்க, பெருநாள் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம அந்த பிறையை பார்த்து தான் நம்ம நோன்பு வைக்கிறதா இருக்கட்டும், பிறையை முடிக்கிறதா இருக்கட்டும். இப்ப இந்த பிறை யார் பார்க்கணும்? இப்ப இந்த குழப்பம் இந்த குழப்பத்துக்காக இந்த ஹதீஸை பார்த்தோம். இவங்க ஷாம் நாடு சிரியால இருக்காங்க, மதீனாக்கு வராங்க, அங்கேயே வேற வேற பிறை தெரியும். முதல் நாள் இங்க தெரிஞ்சது மறுநாள் தான் அங்க தெரியும். இது வந்து ஒரு ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் இருக்கும். அந்த வேரியேஷன்லயே நமக்கு வந்து பிறை வேற மாதிரி தெரியும் போது அவங்கள வந்து மாற்றி கொண்டாடுறாங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு ஒரே பிறை அப்படின்றத எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? ஸோ இன்ஷால்லா நம்ம யோசிச்சு பார்ப்போம். அப்படி யோசிச்சு பார்த்து நம்ம எது சரியான முறையாக இருக்கும் அப்படின்றத ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையில இருந்து எடுத்து நம்ம பின்பற்றலாம். நம்ம ஒவ்வொரு வசனத்தையும் சிந்திக்கணும்னு சொல்றோம், அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை அதுல இருக்கணும். ரெண்டுலயுமே பேலன்ஸா இருக்கணும் இன்ஷால்லா. ஸோ அதன்படி அல்லாஹ் ஆலம், மற்ற விஷயங்களை அல்லாஹ் அறிந்தவன். நம்மளுடைய அல்லாஹ் கொடுத்த அறிவிலிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய teaching ல இருந்து நம்ம இதை எடுத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம நேத்தே பார்த்தோம், எவ்வளவு பெர்ஃபெக்டா ஒரு அமல் செஞ்சாலும் இதுதான் சரியான முறை, இதுதான் சரியான முறைன்னு தேடி தேடி பார்த்து செஞ்சாலும் அதை அல்லாஹ் கபூல் செய்யணும். அதை கபூல் செஞ்சா ஏற்றுக்கொண்டாதான் அதற்கான நன்மை நமக்கு வந்து சேரும். ஸோ இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு நலவை செய்யறதுக்கு முன்னாடியும் யா அல்லாஹ் நான் வந்து சிந்திச்சு பார்த்தேன், உன்னோட குர்ஆன் வசனங்கள் சிந்திச்சு பார்த்தேன், ஹதீஸை ஆராய்ஞ்சு பார்த்தேன், அதற்கப்புறமா ஆஹ் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகளை பார்க்கும்போது இதுதான் சரியான முறையாக இருக்கு யா அல்லாஹ், ஆஹ் இதை தான் வந்து நான் பின்பற்றணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், இதுல எனக்கு சரியான பாதையை காட்டு அப்படின்னு அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அதே மாதிரி இதை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் அப்படின்ற முறையில கேட்டுட்டு நம்ம பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அது அதுல நம்ம வந்து இதுவா அதுவா அப்படின்னு நான் இங்க எந்த டெசிஷனும் கொடுக்க போறது இல்லை, நீங்க சிந்திச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கிறது நமக்கு கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த பிறையோட விளக்கம் நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூன்று முக்கியமான நேரங்கள்ல நம்ம நோன்பு நோக்கணும் இல்லையா? ஆஹ் மூன்று முக்கியமான நேரங்களை நம்ம துவா செய்யணும். எந்த முக்கியமான நேரம்? ஷஹருடைய நேரம். ஷஹர்ல தான் தஹஜ்ஜுடைய நேரம்ல தான் சஹர் செய்யணும். நமக்கு முன்னாடியே தெரியும், தஹஜ்ஜுடைய நேரத்துல அல்லாஹ் நமக்காக கீழ்வானத்துக்கு வந்து காத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்துல சஹர் நேரத்துல நம்ம சும்மா சாப்பிட்டுட்டு இருக்காம மத்த விஷயங்களை கேட்டுட்டு இருக்காம நிறைய துவா செய்வோம். ஒரு ஒரு வாய் நம்ம வைக்க போறதுக்கு முன்னாடியும் அல்லாஹ் கிட்ட துவா செய்வோம். என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் கேட்போம்.
தஹஜ்ஜத் தொழுது அந்த நேரத்துல ஒரு ரெண்டு ரக்காய் தொழுது அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போவோம். இந்த நேரத்துல கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் மறுக்க மாட்டான். அதே மாதிரி இஃப்தாருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நேரம் கரெக்டா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம், அந்த நேரத்துல அதிக அதிகமா துவா செய்யணும். அந்த நேரத்துல கேட்கக்கூடிய துவாவும் அல்லாஹ் கபூல் செய்வான். ஸோ அந்த நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. இதை பாக்குறேன், அது பாக்குறேன், இது பண்றேன், அது பண்றேன், கிச்சன்ல வேலை பாக்குறேன், எடுத்து வைக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நம்மளோட உள்ள அல்லாஹ் கூட பேசிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆஹ் அசருக்கும் மகரிப்புக்கும் நடுவுல இருக்கக்கூடிய நேரம் யூஸ்வலா நம்ம அந்த நேரத்துல குர்ஆன் படிப்போம். அந்த குர்ஆன் படிக்கிறதோடு சரி நம்ம இன்னும் அதிகமா நோன்பு நோக்கணும், சாரி இன்னும் அதிகமா நம்ம துவா செய்யணும், நிறைய திக்ர் செய்யணும் அந்த நேரத்துல. ஸோ இந்த மூணு நேரத்தையும் நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது இன்ஷா அல்லாஹ். அந்த மூணு நேரத்தையும் அதிகமா துவா செய்வோம். அல்லாஹ் கிட்ட உடலுக்கு ரீதியான உடலுக்கு ஆரோக்கியத்தை தர சொல்லி, நம்ம உள்ள ரீதியான மனத்துக்கு திருப்தியை தர சொல்லி, நம்மளுடைய பொருளாதாரம் ரீதியா ரிசுக்குல பரக்கத்தை தர சொல்லி, இந்த இம்மை வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாம என்னுடைய மறுமை வாழ்க்கைக்கு, என்னோட கபூர் வாழ்க்கைக்கு, எனக்கு மட்டும் இல்லாம என்னோட குடும்பத்துக்கு, என்னுடைய உம்மத்துக்கு எல்லாருக்கும் துவா செய்யக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அந்த துவாவை நிச்சயமா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கான நம்ம வந்து ஆஹ் ஒரு சொற்பொழிவுல ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருப்போம். என்ன அப்படின்னா கண்டிப்பா நம்ம பிளான் பண்ணணும். நாளைக்கு என் என்னுடைய நோன்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பிளான் பண்ணுவோம். அதை சரியான முறையில நிறைவேற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்ம நேத்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா இரவு தொழுகை பற்றிய கொஸ்டின், இருபது ரக்காயத்தா இல்ல எட்டு ரக்காயத்தா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நமக்கே நிறைய மக்களுக்கு தெரியுது என்ன அப்படின்னா ரசூல்லா எட்டு பிளஸ் மூணு அப்படிதான் தொழுதுருக்காங்க. எல்லா ஹதீஸ்களையும் அதுதான் வருது. ரசூல்லா எட்டு ரக்காய், ரெண்டு ரெண்டு ரக்காயத்தாக எட்டு ரக்காய் தொழுதுட்டு மூன்று அல்லது ஐந்து ரக்காயத்தால் வித்திரு தொழுதுருக்காங்க அப்படின்னு. அப்புறம் ஏன் ஒரு கொஸ்டின்? ஸோ அப்போ நம்மளுடைய வழக்கம் இது இருக்கு, இப்படிதான் நான் வந்துட்டு இருந்தேன், இப்படிதான் நான் செய்வேன் அப்படின்னு சொன்னா அப்ப அல்லாஹ்வுடைய சட்டங்கள் எதுக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகள் இருக்கு எதற்கு? ஸோ இப்போ நமக்கு தெரிஞ்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் நம்ம எல்லாரும் ஹதீஸை நம்மளால படிக்க முடியுது ஈஸியா, நம்ம எல்லாருக்கும் குர்ஆனுடைய வசனங்களை தெரிய முடியுது. அப்போ ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதுருக்காங்க? ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா எட்டு ரக்காய் தொழுதுருக்காங்க, வித்ரு மூணா அல்லது அஞ்சோ தொழுதுருக்காங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு வழிமுறையை நம்ம பின்பற்றுறதுதான் சரியாக இருக்கும். சஹாபாக்கள் அதை செஞ்சாங்க, என்னோட பேரண்ட்ஸ் இதை செஞ்சாங்க, அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க அதை செஞ்சாங்க, எதுவாக வேணா இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் மட்டும்தான் நம்மளோட டீச்சர். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை அதை பின்பற்றினா சஹாபாக்கள் நிச்சயமாக. ஸோ அவங்க பின்பற்றக்கூடிய வழிமுறையில ஆஹ் எது சரியான முறையாக இருக்குமோ, ஏன்னா ரெண்டு வழிமுறையும் பின்பற்றினாங்க. சஹாபாக்கள் அப்படின்னா ரசூலுல்லாஹ் கூட மட்டுமே பத்து பேர் இருந்தவங்க மட்டும் சஹாபாக்கள் கிடையாது. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்த அத்தனை மக்களும் ரசூலுல்லாவுக்கு உதவி செஞ்சவங்க, ரசூலுல்லாவுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவங்க, அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவங்க, ரசூலுல்லாவுக்காக வாழ்ந்தவங்க, அவங்க எல்லாருமே சஹாபாக்கள். ஸோ அவங்களுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கதான் செய்யுது. அல்லாஹ் எதற்காக இதை வச்சிருக்கான் அப்படின்னா நம்ம அதுல எது சரியாக இருக்கும் அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி இதுதான் பெர்ஃபெக்டானது அப்படின்ற தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது செஞ்சுட்டே நமக்கு ஒரு ஒரு மமதை வந்துடும்.
நான் செஞ்சுட்டேன்ல அப்படின்ற ஒரு மமதை வந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுல நம்ம வந்து ஒரு ஒரு விதத்துல வந்து நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்லணும், அல்லாஹ் இது எனக்கு சரியானதாக தெரியல, சரியா தவறான்னு தெரியல, சிலர் அதையும் பின்பற்றாங்க, ஆனா உன் நீ சொல்லி கொடுத்ததன் படி இதுதான் சரியானதாக இருக்கு, இதை என்கிட்ட நீ ஏத்துக்கோ அப்படின்ற ஒரு நம்ம வந்து பணிவை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக, நமக்குள்ள பணிவு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அல்லாஹ் இதை நமக்கு வச்சிருக்கான். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகை முறையை இப்படியே நம்ம பின்பற்றிருக்கோம். ஆஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தொழுகிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்ம பள்ளிகள்ல பார்த்தோம் அப்படின்னா இஷாவுக்கு அப்புறம் தொழுகிறாங்க. ஓகே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாரும் தொழுகணும் அப்படி அப்படின்றதுக்காக இதையும் நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். தஹஜ்ஜத்துடைய நேரத்திலையும் நம்ம வந்து தொழுகலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த நேரத்திலையும் ஒரு ரெண்டு ரகாய் தொழுது அல்லாஹ் கிட்ட நிறைய மன்றாடி கேட்டுட்டு வித்ரு தொழுதுட்டு அதுக்கப்புறம் சகர் செய்யக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த video அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க கொஷின்ஸ் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அதுல பெஸ்டான கொஷின்ஸ் எடுத்து இன்ஷா அல்லாஹ் பரிசு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆஹ் என்ன கொஷின்ஸ் இருக்கோ அதுக்கான விடை மறுநாள் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் ஹைர். வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.